வணக்கம். வாக்காளர் அடையாள அட்டை பதிவது எப்படி சம்பந்தமான ஒரு காணொலி தான் இருந்தது. ஐந்து நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை பதிய முடியும். யாருக்கெல்லாம் பதிய வைக்க முடியும் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயது நிரம்பியவர்கள், இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண முடியும். அதற்கு தேவையான ஒரு மூன்று வகையான டாக்குமெண்ட் இருந்தால் போதுமானது. நம்பர் ஒன், உங்களுடைய ஆதார் கார்டு அப்டேட்டில் இருக்கணும், அது நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. நம்பர் மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதாருடன் இணைத்த செல்ஃபோன் வந்து உங்கள் கையில் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு செல்ஃபோனை வச்சு எல்லாம் நடக்கும் போது, ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வந்து எந்த நம்பர் இருந்தாலும் போதும் உங்களை ஓட்டர் ஐடி பதிய முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ ஒரு ரெஸ்ட்ரிக்ட் அதிகம் பண்ணிட்டாங்க. அதில் குறிப்பாக உங்களுடைய ஆதாரில் ஃபோன் நம்பர் இணைஞ்சிருந்தா அதில் ஓடிபி மூலம் தான் உங்களுக்கு பதிய வைக்க முடியும். எப்படி ஈஸியாக பதிகிறது, அப்படி நீங்களே பதிய முடியும். அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒரு லேப்டாப்போ இருந்தாலே போதுமானது, டெஸ்க்டாப்போ இருந்தாலே போதுமானது. நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா N V S P national voter service portal, அதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் பதிய முடியும். குறிப்பாக என்விஎஸ்பின்னு போட்டு நீங்கள் குரோமில் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ரைட்.